என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 23வது வசனம். அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்க்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணும் மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவள் தேவ சமூகத்தில் போய் மனம் கசந்து அழுது ஒரு பொருத்தனையோடு தன் விண்ணப்பத்தை சொல்லுகிறாள். நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பீரானால் அவனை நான் உமக்கென்று வளர்ப்பேன் என்று அவள் தன்னுடைய பொருத்தனையை வைத்து விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாள். கர்த்தர் அவளை நினைத்தருளினார், ஆசீர்வதித்தார். அவள் கேட்டுக்கொண்ட பிரகாரமாகவே கர்த்தர் அழகான ஒரு ஆண் குழந்தையை அவளுக்கு கொடுத்தார். சாமுவேல் என்று பெயரிட்டாள். இப்பொழுது அவள் என்ன செய்கிறாள் என்றால், தன் புருஷனிடத்திலே தான் தேவசமூகத்தில் வைத்த பொருத்தனையை சொல்லுகிறாள். அதை கேட்ட எல்கானா சொன்ன வார்த்தை தான் இது: கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. ஒரு குழந்தை என்று சொல்லும்போது அந்த குழந்தை மேல் அந்த குழந்தையின் தகப்பனுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், தாய்க்கு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகும் போது அந்த குழந்தைக்கு ஒரு விருப்பம் இருக்கும், சொந்தக்காரங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், நண்பர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். இப்படி பல விருப்பங்களை உள்வாங்கி எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஆமென். பல நேரத்தில் நாம் அநேகரை பிரியப்படுத்த பார்த்து ஒருவரை கூட பிரியப்படுத்த முடியாத நிலையில் தள்ளப்படுவோம். இதுதான் உண்மை, இதில் மாற்றமில்லை. இங்கே எல்கானா சொன்ன வார்த்தை மிக அருமையானது. என்னுடைய விருப்பமோ உன்னுடைய விருப்பமோ அல்ல பிள்ளை வாழ்க்கையில் நிறைவேற வேண்டியது. இந்த குழந்தையை கொடுத்தது கர்த்தர். நமக்கு இல்லாமல் இருந்தது. கர்த்தருடைய சமூகத்தில் அழுத போது கர்த்தர் நினைத்தருளி ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த சாமுவேல் கர்த்தர் தந்த ஆசீர்வாதம். கர்த்தர் தந்த ஆசீர்வாதமாகிய நம்முடைய மகன் மேல் நம்முடைய விருப்பம் நிறைவேறுவதை காட்டிலும் இவனை குறித்து கர்த்தர் என்ன உரைத்திருக்கிறாரோ, என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அது மாத்திரம் நிறைவேறுமானால் அது அல்லவா இவனுக்கு ஆசீர்வாதம். எனவே எல்கானா சொல்லுகிறான், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. இந்த நாளில் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய விருப்பங்கள் அநேகம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய விருப்பங்களுக்குள்ளே பல தீமையான காரியங்கள் இருக்கிறது என்பது நாம் அறியாத ஒன்று.
அந்த விருப்பத்தை நோக்கி நாம் செல்லும் போதுதான் அதில் இருக்கிற தீமை, அதில் இருக்கிற வேதனை நம்மை மிகவும் பாதிப்புக்குள்ளாக்குகிறது. ஆனால் நம்மை குறித்த தேவனுடைய திட்டம், நம்மை குறித்த தேவனுடைய வார்த்தை, நம்மை குறித்து என்ன தேவன் எழுதி வைத்திருக்கிறாரோ அதில் தீமை இல்லை. தைரியமாய், நம்பிக்கையாய், நிச்சயமாய் நாம் சொல்ல வேண்டிய காரியம் இது. என்ன? கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. ஆமென். இந்த நாளை கிருபையாய் காண செய்திருக்கிறார். இது ஒரு புதிய நாள், புதிய காரியங்கள், புதிய கிருபைகள் கர்த்தர் தந்து இந்த நாளை காண செய்திருக்கிறார். எது நிறைவேற நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம்? எந்த காரியம் நடக்க நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம்? தேவன் நமக்காய் உரைத்த வார்த்தைக்கு மாறானது நம்முடைய விருப்பமாய் இருக்குமானால் அந்த விருப்பம் நிறைவேற வேண்டாம். மாறாக கர்த்தர் என்ன உரைத்திருக்கிறாரோ இந்த நாளில் இதை கேட்கும்போது உங்களால் ஒப்பு கொடுக்க முடியும். ஆண்டவரே, என் விருப்பங்கள் ஆயிரம் இருக்கட்டும், அது வேண்டாம்ப்பா. நீர் என்னை குறித்து என்ன சொல்லியிருக்கிறீரோ, நீர் என்னை குறித்து என்ன எழுதி வைத்திருக்கிறீரோ அது மாத்திரம் நிறைவேறட்டும். உம்முடைய வார்த்தை நிறைவேறும் என்று வெறுமனே சொல்லிவிட்டு போவதல்ல. உம்முடைய வார்த்தை மாத்திரம், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. வேற ஒன்றும் என் வாழ்க்கையில வேண்டாம். என் விருப்பமோ, எங்க அப்பா விருப்பமோ, எங்க அம்மா விருப்பமோ, மற்றவர்களுடைய விருப்பமோ இல்லை. நீர் என்னை குறித்து என்ன நினைத்திருக்கிறீர்? நீ நினைத்திருக்கிறதை எனக்கு வார்த்தையாய் தருகிறீர், வாக்குத்தத்தமாய் தருகிறீர். நீர் உம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவீராக. கர்த்தருடைய வார்த்தை நம்மில் நிறைவேறும் போது என்ன உண்டாகும் தெரியுமா? அந்த வார்த்தை நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் கண்களுக்கு முன்பாய் வெளிப்படும், விளங்கும். அப்படி வார்த்தை வெளிப்படும் போது அதில் யார் மகிமைப்படுவார் தெரியுமா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தானே மாம்சமாகி பூமியில இறங்கி வந்தது. அவர் தானே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நம்மில் நிறைவேற்றும் போது கிறிஸ்து நம்மில் மகிமைப்படுகிறார். கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையின்படியே தான் இந்த பூமியில வந்தார். வார்த்தை நிறைவேறும்படியான காரியங்களை மட்டுமே அவர் செய்தார். கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தம்மை அர்ப்பணித்தார். இதனாலே அவருடைய வாழ்க்கை ஜெயமாய் முடிந்தது. ஆமென். இன்றும் அவர் பிதாவின் வலது பார்சத்திலே உட்கார்ந்திருக்கிறார், மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஜெயமாய் முடிய, அந்த நித்திய மேன்மையை சுதந்திரிக்க கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படிக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி உங்களில் கிறிஸ்துவை வெளிப்படுத்தி கர்த்தர் தம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் உம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.